Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கும்பராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாசி மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி ஆரம்பிக்குது. இப்போ வந்து தை மாதம் நடக்குது. பிப்ரவரி 13ஆம் தேதியிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதம் ஆரம்பிக்குது. மாசி மாதம் பிப்ரவரி 13லேருந்து மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை நீடிக்குது. இந்த தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் எதை வச்சு கணக்கிடப்படும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்குறோம், எதை வச்சு நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 12 கட்டங்கள். ஜோதிடத்தில் 12 கட்டங்களுக்கு 12 ராசிகள், 12 ராசிகள், 12 மாதங்கள், இதெல்லாம் ஒன்று தான். அதாவது சூரியன் வந்து ஒரு ஒரு கட்டத்தில் இருக்கக்கூடிய மாதம் தமிழ் மாதம் மாறிட்டே வரும். இப்போ வந்து தை மாதம் முழுக்க மகரத்தில் இருக்கும் சூரிய பகவான். அதுக்கப்புறம் மாசி மாதம் பிப்ரவரி 13ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மகரத்திலேருந்து நகர்ந்து கும்பத்துக்கு செல்வார். சூரிய பகவான் வந்து மகரத்திலேருந்து நகர்ந்து கும்பத்துக்கு போவார். கும்பத்தில் சூரிய பகவான் நிலைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு 30, 40, 45 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா மாசி மாதமாக கருதப்படும். ஸோ அதுக்கப்புறம் மாசி மாதம் முடிஞ்ச பிறகு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் மகர கும்பத்திலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மீனத்துக்கு போயிடுவார். இப்போ மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது ஜென்ம சனியாக தொடர்ந்து நீடிக்குது. உங்கள் ராசியிலே வந்து சூரிய பகவான் வருகிறார். ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது, சூரியன் புதன் ஆல்ரெடி சனி அங்கே இருக்கிறார். ஏன்னா ஜென்ம சனியாக சென்று கொண்டிருக்கிறார். உங்களில் வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப கடுமையான காலகட்டம் போயிட்டுருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் இப்போ சனி பகவான் போயிட்டுருக்காரு. ராகுவும் வந்து பார்த்திங்கன்னா வரப்போகிறார், பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வரப்போகிறார். ஸோ இந்த மாதிரியான ஒரு காலகட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா இது இருக்குது. மாசி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு பெரிய நன்மைகள் எதுவும் கிடையாது. அதே நேரத்தில் இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடுமையான மன உளைச்சலில் நீங்கள் இருக்கிறீங்க. அதாவது எல்லோரும் சொல்லுவாங்க, சில ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, சனி வந்து உங்கள் ராசி உங்கள் வீட்டு அதிபதி, உங்களை கெடுக்க மாட்டார், அடிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏழரை சனியோட நடுப்பகுதியில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அது ரொம்ப கடுமையான காலகட்டமாக இருக்கும். அதாவது சனின்றது வந்து ஒரு விதமான இருட்டு, ஓகேங்களா? இருள் சூழ்ந்த இருட்டு, ஒரு நீல கலர் இருட்டு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நீங்கள் இருக்கிறீங்க. இப்போ மகரத்தில் இருக்கும்போது அது வந்து அதோட வெளிச்சம் தான் உங்களுக்கு வருது, அந்த இருட்டோட ஒரு சாயல் தான் உங்களுக்கு வருது. இப்போ ஜென்ம சனி உங்கள் ராசியிலே தான் சனி பகவான் போயிட்டுருக்கார் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா இருட்டுக்குள்ளே தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றது அர்த்தம். இப்போ வந்து சூரியனே ஓரளவுக்கு மறையக்கூடிய இருட்டு தான் சனியோடது அப்படின்னு ஒரு பார்க்கும்போது உங்களையும் இருட்டு, இப்போ இருட்டுக்குள்ளே தான் நீங்கள் இருக்கிறீங்க. ஓகேங்களா? இப்போ இருட்டு உங்களை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போக போகுது. மார்ச் 29 தான் போகுது. ஓகேங்களா? திருக்கணிதப்படி. ஸோ இப்போ இருட்டுக்குள்ளேயே தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் திறமைகள் எதுவும் வெளிப்படாது. கடுமையான மன உளைச்சல் இருக்கும். இன்னொருத்தர் உங்களை மதிக்க மாட்டாங்க. உங்களுக்கு வயிறு பிரச்சனைகள் இருக்கும். உடம்பு ஊதி போகும், காற்றுனால ஊதி போகும். ஏன்னா கேஸ் பிளானட் இல்லையா? ஸோ இந்த மாதிரி காற்றுனால நிறைய கும்பராசிக்காரர்கள் வந்து தேவையில்லாத வாயுக்களால் கஷ்டப்படுவீங்க. வயிறு உபாதைகள், உடம்பு தேவையில்லாமல் ஊதுது, உங்கள் வார்த்தைகளே வந்து தெளிவாக வராது. ஜென்ரலாக கும்பராசிக்காரங்க பேசும்போது நல்லா தான் பேசுவீங்க. ஆனால் இந்த ஜென்மசனி சனி ஜென்மத்தில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து பேச்சு கரெக்டாக வராது, தப்பாக தான் வரும். நீங்கள் நல்லதாக பேசினா கூட பேசணும்னு நினச்சாலும் அது தப்பாக தான் கன்வே ஆகும். ஸோ இப்போல்லாம் இருக்கிறதுனால கடுமையான மன உளைச்சலில் இருப்பீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, தலைமறைவு வாழ்க்கை கூட வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்படிலாம் இருக்கிறதுனால இதிலிருந்து ஒரு சின்ன ரிலீஃப் வந்து மாசி மாதம் உங்களுக்கு கிடைக்கும். நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா 2ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம், அதாவது பணத்தை கொடுக்கக்கூடிய 2ஆம் இடத்தில் சுக்கிரன் உச்சம். மேக்ஸிமம் என்னங்க, என்ன பிரச்சனை மேக்ஸிமம் வந்துடும்? ஒன்று ஃபினான்ஷியலாக பிரச்சனை வரும், இல்லை உடம்பு ரீதியாக பிரச்சனை வரும். மேக்ஸிமம் இப்படி தான் பிரச்சனைகள் வரும், ஏழரை சனியாக இருந்தாலும் கூட. ஓகேங்களா? அதாவது ஒரு 80% இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த 2ஆம் இடத்துக்கு சுக்கிரன் உச்சமாக வந்திருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஃபினான்ஷியலாக கொடுக்கும். கடன் இருந்தாலும் கடன் அடைக்கிறதுக்காக பணம் கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரிலாம் கொடுக்கும் ஒன்று. இன்னொன்று, பணம் நிறைய வரும், வந்தாலுமே கையில் நிற்காது. என்ன தான் சனி ஜென்மத்தில் இருக்கிறதுனால அது எப்படி ஹேண்டில் பண்ணணுன்ற கெப்பாசிட்டியாக வந்து இப்போதைக்கு உங்களுக்கு வராது. எங்கே செலவாகுதுன்னே தெரியாது, எங்கேயோ ஒரு ஓட்டையில் போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஃப்யூச்சரில் கொஞ்சம் கொஞ்சமாக கும்பராசிக்கு பிரச்சனைகள் குறையும். இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்த்து தெரிந்து கொள்வது சிறந்தது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ ஏழரை சனி அப்படின்றது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஓகேங்களா? ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு தசாக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ சூரிய தசை, இப்போ சூரிய தசையில் ஏழரை சனி நடக்கிறதும், குரு தசையில் ஏழரை சனி நடக்கிறதும், சனி தசையில் ஏழரை சனி நடக்கிறதும் ஒன்று கிடையாது, வேறு வேறு வேறு.
ஓகேங்களா? ஸோ ராகுதசையில் ஏழரை சனி வருதா? ஸோ அந்த மாதிரிலாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதமாக செயல்படும் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். இப்போ சுக்கிர தசையில் ஏழரை சனி வருது அப்படின்னா எதிர்பாலின ரீதியாக பிரச்சனைகள் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்தில் இருக்கிற சுக்கிர பகவான் உங்களை காத்தருள்வார் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். ஆனால் எக்காரணம் கொண்டும் கும்பராசிக்காரர்கள் வீட்டில் இருப்பவர்களோடு பகைத்து கொள்ளாதீர்கள். அவர்களே வந்து உங்களுக்கு பிரச்சனை பஞ்சாயத்துன்னு சொன்னாலுமே, பஞ்சாயத்து பண்ணாலும் நீங்கள் போயிட்டு அவங்களுக்கு பஞ்சாயத்து அதாவது நானும் சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு கூட சேர்ந்து சண்டை போடாதீங்க. அவங்களே வாக்குவாதம் பண்ணாலும் கும்பராசிக்காரர்களை நீங்கள் அமைதியாக போயிடுங்க. இப்போதைக்கு நம்ம பேச வேண்டிய நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு அமைதியாக போகிறது தான் உங்களுக்கு நல்லது. கடுமையான ஜென்மத்தில் சனி நடந்து போயிட்டுருக்கும்போது பிரச்சனையே வந்தாலும் நீங்கள் விலகி போயிடணும். அதுதான் வந்து உங்களுக்கு நல்லது. அந்த இடத்துல போயிட்டு நான் யார் தெரியுமா, நான் வந்து எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா, நான்லாம் இறங்கி வர மாட்டேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு வீம்புக்கு போயிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. போகலாம், தப்பு கிடையாது, எல்லாமே பண்ணலாம், எல்லாமே பண்ணுறது உங்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் அங்கே இன்னும் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாகும் உங்களுக்கு அப்படின்றதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். எப்பயுமே வந்து கடுமையான சனி நடக்கும்போது நமக்கு நம்ம நேரம் தோதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமாக யோசித்து நம்ம வந்து அந்த இடத்துல வந்து சும்மா இருந்துடணும். ஏதாவது நான் புத்திசாலித்தனமாக பண்ண போகிறேன் அப்படின்னு போனீங்கன்னா கஷ்டம். அதே மாதிரி தான் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஜென்ம சனியில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடாது. நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க, சில பேர் ஆரம்பிச்சிருந்தாலும் இது நமக்கு சறுக்குதுன்னு சொல்லிட்டு அதோடு நிறுத்திட்டு வெளில வரணும். இது நமக்கு தோதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். நான் சொல்கிறது புதுசாக ஆரம்பித்தவங்க, சரிங்களா? அதே மாதிரி அதை விட்டுட்டு புதுசாக ஆரம்பிச்சது பிஸ்னஸை இப்போ சறுக்கிருச்சு, நான் மறுபடியும் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நான் இப்போ சூப்பராக வந்துடுவேன் அப்படி வந்துடுவேன்னு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அதில் காசு போட கடன் வாங்கி கடன் வாங்கி போட போட பெரிய கடனாளியாக தானே ஆவீங்க, சரிங்களா? ஸோ இப்போது வந்து ஏதாவது புத்திசாலித்தனமாக பண்ணுறேன்னு போகாமல் எதையும் பண்ணாமல் சும்மா இருந்துட்டீங்க அப்படின்னா அந்த ஏழரை சனியினால் ஜென்ம சனியினால் இருக்கிற பிரச்சனைகள்லேருந்து தப்பிச்சிருவீங்க. ஏன்னா ஜென்ம சனி மட்டும் கிடையாது, 8ஆம் இடத்துலையும் கேது இருக்கிறார். 2ஆம் இடத்தில் ராகு, 8ஆம் இடத்தில் கேது, ஓகேங்களா? குருவும் சாதகமாக இல்லை, சனியும் சாதகமாக இல்லை, வருடாந்திர கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனியும் சாதகமாக இல்லை, ராகு கேதுக்களும் சாதகமாக இல்லை, குருவும் சாதகமாக இல்லை, ஓகேங்களா? எல்லாமே மோசமாக இருக்குது அப்படின்னும்போது கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது கும்பராசிக்காரர்களுக்கு நல்லது. ஆனால் ரொம்ப நாள் கிடையாது, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, எல்லாமே வந்து மாறிடும். பெரிய இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா சும்மா நல்லா இருக்குதுன்னு நான் பாட்டு சொல்லிட்டு போயிடலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நீங்கள் தான் பிரச்சனையில் போயிட்டு மாட்டிப்பீங்க, ஓகேங்களா? ஸோ முன்னறிவிப்பாக இது பண்ணாதீங்க, இது வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வந்து சேஞ்சஸ் நடத்திப்பீங்க அப்படின்றதுனால தான் தப்பிச்சுப்பீங்க. பிரச்சனை மாட்டாமல் ஜோதிடம் பார்க்குறதே எதுக்கு, வருமுன் காப்போம் அப்படின்றதுக்காக தான். ஸோ இருக்கிற விஷயத்த இருக்கிறபடி சொல்லிட்டோம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த பிரச்சனையில் வராமல் சிக்காமல் தப்பிச்சுப்பீங்க அப்படின்றதுக்காக தான் இதை ஓப்பனாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பதிவிடுறேன். ஸோ மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய நன்மைகளும் எதுவும் கிடையாது, பெரிய தீமைகள் எதுவும் கிடையாது. ஆல்ரெடி எப்படி போயிட்டுருக்கோ அப்படியே தான் போகும். ஆனால் கொஞ்சம் பண வரவு இருக்கும். இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இழுத்து பிடிக்காமல் கொஞ்சம் ஈஸியாக பணத்தை கொடுக்குற மாதிரி ஈஸியான முறையில் உங்களால் பண்ணிக்க முடியும் அப்படின்றது தான் இந்த மாசி மாதம் உங்களுக்கு மெயினாக நான் சொல்ல வர்றது. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம் வந்து க்ளோஸ் பண்ணிடலாமா சார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இப்போ சில பேர்லாம் வந்து வருஷக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. அவங்களுக்கும் பிஸ்னஸ் வந்து இப்போ டல்லாக தான் போகும். அவங்கள க்ளோஸ் பண்ண சொல்லலை. ஆனால் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், பெருசு பண்ண போகிறேன் அப்படின்லாம் வந்து பண்ணக்கூடாது. ஆல்ரெடி எப்படி போயிட்டுருக்கோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணி பிஸ்னஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. நன்றி.